ஸ்ரீ குருப்பியோ நமஹா. எல்லோருக்கும் நமஸ்காரம், சுபதினம். என்னுடைய முன்றைய பதிவு, அதாவது அபாயம் ஜாக்கிரதை அப்படின்னு நான் எல்லாரையும் எச்சரித்து ஒரு பதிவு போட்டிருந்தேன் இல்லையா, அது it has produced the desired results. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல் அதை பார்த்து அந்த அபாயத்திலிருந்து நிறைய பேர் தன்னை தற்காத்து கொண்டார்கள். அதில் நிறைய பேர் எனக்கும் தகவல் சொன்னார்கள், எங்களுக்கும் இதே மாதிரி டெலிஃபோன் வந்தது, உங்களோட பதிவை நாங்கள் ஏற்கனவே பார்த்ததுனால நாங்கள் தயாராக இருந்து வைடா ஃபோனுன்னு சொல்லிட்டு அவனை திட்டிட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னவங்க ரொம்ப நிறைய பேர். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் வந்து அங்கே யூடியூப்லேயே கீழே கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் they thank me and they also share their own experience of having got similar phone calls and they were prepared to cut those calls. அது வந்து எனக்கு ரொம்ப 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 ஒரு பெருமையாக இருந்தது. நம்மளாலும் ஒரு ஒரு சமூகத்திற்கு ஒரு இந்த மாதிரி ஒரு உதவி செய்ய முடிந்ததே. Though it it was based on a big problem for me, but still I got an opportunity to serve the society by warning them, pre-warning them and preventing them from getting into the worse. நாங்கள் தங்களை தற்காத்து கொண்டோம். இவ்வளோ கஷ்டம் நீங்கள் பட்டிருந்தாலும் இதை எங்களுக்காக தெரியப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றின்னு போட்டிருந்தாங்க. அண்ட் இதில் வந்து நான் இப்போ திரு குருமூர்த்தி அவர்களை ரொம்ப thank பண்ணோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி துக்ளக்கில் என்னுடைய ரெண்டு பேஜ் ஆர்டிக்கல் என் ஃபோட்டோவையும் போட்டு ஒரு ஃபோன் காலால் வந்த அவஸ்தை அப்படின்னு குருமூர்த்தி சார் போட்டிருந்தார். அவருக்கு ரொம்ப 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 நன்றி. அதற்கு அடுத்த வாரம் அந்த ரீடர்ஸ் ஃபீட்பேக்லேயும் ஒருத்தர் வந்து he mentioned about that article and they thank he thank me. So இதெல்லாம் நான் குருமூர்த்தி அவர்களுக்கும் துக்ளக்கில் இருக்கிற எல்லா ஆசிரியர் குழுவை சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதில் தவறவிட்ட ஒரு சில செய்திகளையும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதில் வந்து ரொம்ப சீனியர் சிட்டிசன் அவங்க தான் அவங்க பிடிக்கிறாங்க, அந்த தே டார்கெட் சச் பீப்புள். அவர் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்று அப்போ தான் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸோ என்னமோ கரண்ட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருக்கு. அவருக்கு இந்த மாதிரி ஒரு கால் வந்தது. அவர் நேச்சுரலி அந்த அரெஸ்ட் அரெஸ்ட் வாரண்ட்லாம் பார்த்து பயந்து போய் எனக்கு மாதிரியே அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிற ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, நாங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆராய்ஞ்சு அதில் இல்லீகல் டிரான்சாக்ஷன் ஒன்றும் இல்லைன்னா நாளைக்கு within no time all the money will be transfer back to your அக்கௌண்ட்னு எனக்கு சொன்ன மாதிரியே சொல்லியிருக்காங்க. அவர் அதை நம்பி பாவம் அவங்க கொடுத்த ஒரு போலி அந்த பேங்க் அக்கௌண்ட்டை எழுதிட்டு இது ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணால் யாராவது அபகரிச்சிட போறாங்களேன்னு பயந்து பாவம் கொடை எடுத்துன்னு செருப்பை போட்டுன்னு வெயில்ல நடந்து போய் பக்கத்துல இருக்கிற பேங்க்குக்கு செக்கு போட்டு அவன் கொடுத்த அந்த அக்கௌண்ட்டுக்கு அந்த என்டையர் ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். மறுநாள் வந்து அவர் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி, இது வந்து எல்லாமே லீகல் தானே, நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணி திருப்பியும் டிரான்ஸ்ஃபர் பேக் பண்ணிடுவீங்க இல்லையான்னு கேட்கும்போது அந்த மாதிரி ஒரு நம்பர் உபயோகத்தில் இல்லைன்னு வந்தது. அவர் நிலைமை யோசிச்சு பாருங்க. சைபர் கிரைமுக்கு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணாரான்னு நான் கேட்டேன். சைபர் கிரைமுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மனநிலையில கூட அவர் இல்லை அப்படின்னாங்க. இப்படிதான் நடந்தது அந்த ஒரு மிசரபிள் ஹேப்பனிங். இதுல இன்னொரு ஒரு பாசிட்டிவ் சமாச்சாரம், ஒரு ஐஐடியோடைய ஒரு லேடி ப்ரொஃபஸர், அவங்க வந்து யூஎஸ்லேருந்து டாக்டரேட் கூட வாங்கினவங்க, ரிட்டையர்ட் ஆகி அவங்க தேனியும் அந்த பக்கத்தில் சவுத்தில் வந்து அவங்க வந்து செட்டில் ஆயிருக்காங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி கால் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பது லட்சத்து சொச்ச ரூபாய் அவங்க அந்த பேங்க் அக்கௌண்ட், அவங்க சொன்ன பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு மேட்டர் தெரிஞ்ச உடனே அவங்க சைபர் கிரைமுக்கு சொல்ல, சைபர் கிரைம் அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி அந்த ஆளையும் டெல்லியில ஏதோ ஒரு சந்துக்குள்ள பிடிச்சி, ஏதோ ஒரு சம் சிங் பேர், அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவனோட பேங்க் அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் இருந்தது, அதையும் ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கூட்டாளிகள் அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட ஒன் குரோர் இருந்திருக்கு, அதையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சமாச்சாரங்களும் நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த ஃபெடெக்ஸ் சமாச்சாரம் இல்லையா, கொரியர், அதுவும் நடக்குது. எனக்கே அந்த கால் வந்தது, ஃபெடெக்ஸ்ல நீங்க ஏதோ அனுப்பிச்சிருக்கீங்க, அது உள்ள வந்து ட்ரக்ஸ் இருக்கு, உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போறோம் கஸ்டம்ஸ்ல, வைடா போனை அப்படின்னு நான் கத்தி போனை வச்சேன். இதே மாதிரி என்னுடைய உற்ற நண்பர் ஒருத்தருக்கும் இந்த ஃபோன் வந்து, இது ஏன் அவர் கொஞ்சம் நம்பிட்டாருன்னா, அவர் வந்து யூஎஸ்ல இருக்கிற அவருடைய டாக்டருக்கு நிஜமாவே ஃபெடெக்ஸ்ல ஒரு கொரியர் அனுப்பிச்சிருக்காரு. அந்த அனுப்பிச்சு சில மணி நேரங்கள்ல அந்த ஏர்வே பில் நம்பரையே சொல்லி, இவருடைய ஆதார் கார்டு நம்பரையுமே சொல்லி, அது உள்ள நீங்க ட்ரக்ஸ் வச்சிருக்கீங்க, கஸ்டம்ஸ்ல பிடிச்சிட்டோம், நீங்க வந்து சில லட்சம் ரூபாய் ஏதோ நம்பர் கஸ்டம்ஸோட பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு இவ்வளோ லேக்ஸ் நீங்க ஃபைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணோம் இல்லாட்டா அப்படின்னோடனே சட்டுன்னு அவருக்கு வந்து என்னுடைய தகவல் ஞாபகம் வந்தது. வைடா போனேன்னு அவருக்கு ஃபோன் வச்சுட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணார். சார் இப்போதான் சார் நான் பெத்தே பொழிச்சேன்னு வெளில வந்தேன், thanks to your message அப்படின்னு சொன்னார். இப்படியும் நடந்தது. இதுல இன்னொரு நல்ல காரியம், நான் என்னாலன்னு சொல்ல மாட்டேன், இது ஜெனரல் அவேர்னஸ்க்குனால இந்த நியூஸ் சைபர் கிரைமே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால சைபர் கிரைமே ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதில் இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. Within no time will be able to trace and solve the problem. அது எந்த லாங்குவேஜில் வேணா பேசலாம் அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. That is also to be noted. இதில் ஒன்னே ஒன்று என்னன்னா, என்னை வந்து திட்டினவங்க இந்த ஒன் ஆர் டூ மெசேஜஸ்ல, ஏன் நீ இன்னசென்ட் தெரியல, அப்படி ஏன் பயந்த அப்படின்னு என்னை திட்டினவங்க சில பேர் இருந்தாங்க.
இன்னசென்ட்டா இருந்தால தான் பயந்தோம். இதே நம்ம குற்றவாளியா இருந்தா வேற மாதிரி குற்ற உணர்வு வந்திருக்கும். இன்னசென்ட்டா இருக்கிறதுனால தான் நம்ம ஒரு குற்றமுமே பண்ணல, இது எங்கேயா தப்பா போய் அரெஸ்ட் பண்ண போறாங்களேங்கிற பயம் வந்தது. அதனாலதான் என் நாமத்திலும் இல்லை, அறுபது வருஷமா கிரிமினல் கேஸை ஹேண்டில் பண்ற ஒரு மிகப்பெரிய சீனியர் லாயருக்கே இந்த பயம் ஏன் வந்ததுன்னா, அந்த arrest warrant was so genuine. அது இருக்கிற செக்ஷன்லாம் எனக்கு புரிஞ்சிருக்காது, அந்த கிரிமினல் லாயருக்கு புரிஞ்சிருக்கும், அதனாலேயே அவர் பயந்தார். இந்த மாதிரி அவங்க வந்து பக்காவா பிளான் பண்ணி பண்றாங்க. இதுல நான் கடைசியில சொல்லியிருந்தேன், எனக்கு ஒரு தகவல் வந்தது, அது நிஜமா பொய்யான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து சைனா பண்ற ஒரு ஏஜென்சிஸ் பண்ற விவகாரம், இங்க இருக்கிற நக்சலைட்ஸ்லாம் யூஸ் பண்றாங்கன்னு சொன்னேன். அதுல ஒரு கம்யூனிஸ்ட் பிரதர் கோச்சில் என்னை பத்தி, கம்யூனிஸ்ட்னா உனக்கு என்ன அவ்வளவு கேவலமா ஆய்வுன்னு என்னை திட்டினாரு. நான் கம்யூனிஸ்ட் யூனிஸ்ட்ல எனக்கு அதெல்லாம் தெரியாது sir, I am normal apolitical person. நான் வந்து எனக்கு கேள்விப்பட்ட ஒரு விஷயத்த சொன்னேன், அவ்வளவுதான். அது நிஜமா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். இன்னொன்று வந்து எனக்கு வந்த மெசேஜில் ஒரு முஸ்லீம் நேம் தான் சொல்லி இவருடைய லீகல் இல்லீகல் ஆக்டிவிட்டியில் தான் நீ இன்வால்வ்டுன்னு சொன்னாங்க. அது ஒரு முஸ்லீம் நண்பர் வந்து என்ன முஸ்லீம் தான் எல்லாருமே இல்லீகலா ஆகும்னு என்ன திட்டினாரு. அதையும் நான் சொல்றேன், அது என்னோட ஒப்பீனியனே கிடையாது. எனக்கு நிறைய பல மத நண்பர்கள், உற்ற நண்பர்கள்லாம் இருக்காங்க. அதனால எனக்கு மத வேறுபாடெல்லாம் கிடையாது. நான் வந்து எம்மதமும் சம்மதம். அதாவது ஓம்காரன் நான் சொல்ற மாதிரி, we respect every faith who in turn respect our faith. அந்த கொள்கையை உடையவன் நான். அதனால அது முஸ்லீம் நேமா இருக்கிறதுனால அப்படி சொன்னேனே ஒழிய முஸ்லீம்கள் மேல எனக்கு எந்தவித வெறுப்போ பாகுபாடோ கிடையவே கிடையாது. அதனால அந்த நண்பருக்கு தயவு செய்து உங்களுடைய அந்த கருத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் தான் நான் வேண்டிக் கொள்கிறேன். மற்றபடி the aftermath of that message, அந்த டேஞ்சர், அதுக்கு ஆஃப்டர் மாத் பிறகு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடந்திருக்கு. அதற்கு நான் மறுபடியும் என்னுடைய குருமார்களையும் பகவானையும் I thank thank you. Good bye. சுபதினம்.